ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் உங்கள் சங்கீதா. இப்போ பார்க்கலாம் பால்பகா அஃறிணை பெயர்கள் அப்படின்னா என்னென்னு. பால்பகா அஃறிணை பெயர்கள் பால் பொதுமைய. இது பால்பகா அஃறிணை பெயர்கள் அப்படின்றது வந்து ரெண்டு மார்க் கேள்வியில் கேட்கக்கூடியது. இதில் பால்பகா அஃறிணை பெயர்கள் பால் பொதுமைய அப்படின்றது வந்து அஃறிணை பெயர்களில் ஒன்றன் பால் பலவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு பகுத்து கூறப்படாத பெயர்களும் உள்ளன. அந்த பெயர்கள் அனைத்துமே இரு பால்களுக்கும் உரிய பொதுவான பெயர்கள். அதுதான் பால் பகா அஃறிணை பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அஃறிணை பெயர்களுள் ஒன்றன் பால் பலவின் பால் என பகுத்து கூறப்படாத பெயர்கள் அனைத்தும் அஃறிணை இரு பால்களுக்கும் உரிய பொதுவான பெயர்களாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருதிணை பொது பெயர்னா என்னன்னு பார்க்கலாம். முதற் பெயர் நான்கும் சினை பெயர் நான்கும் சினை முதல் பெயர் ஒரு நான்கும் முறை இரண்டும் தன்மை நான்கும் முன்னிலை ஐந்தும் எல்லாம் தாம் தான் இன்னென பொது பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்றும் கிடையாது, முதற் பொருளை பற்றி வரக்கூடிய நால்வகை பெயர்களும் சினையை பற்றி வரக்கூடிய நால்வகை பெயர்களும் சினையையும் முதலையும் பற்றி வரக்கூடிய நான்கு பெயர்களும் முறையை பற்றி வரக்கூடிய இரண்டு வகை பெயர்களும் தன்மை இடம் பற்றி வரக்கூடிய நான்கும் முன்னிலை இடம் பற்றி வரக்கூடிய ஐந்தும் எல்லாம் தாம் தான் என்ற ஒன்பது கூற்று பெயரும் இவை போல்வன பிறவுமே இருதிணைக்கு உரிய பொது பெயர்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இருதிணைக்கு உரிய பொது பெயர் அல்லது விரவு பெயர்னு இதை வந்து அழைப்பாங்க. இதில் பாருங்க, கதிரவன் உதித்தான் அப்படின்றது உயர்திணை, கதிரவன் உதித்தது அப்படின்றது அஃறிணை. இது வந்து இருதிணை பொது பெயராக கொள்ளப்படுகிறது. அதே மாதிரி இரண்டு பாலுக்கான பொது பெயர் என்னன்னா ஊமை வந்தான், ஊமை வந்தாள். இது ஆண்பால் பெண்பாலுக்குரிய இருபாற்குரிய பொது பெயராக கருதப்படுகிறது. இப்போ பார்க்கலாம், முதற் பெயர் முதலிய நான்கை வகுத்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆண்மை பெண்மை ஒருமை பன்மையின் ஆம் அந்நான்மைகள் ஆண் பெண் முறை பெயர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்க்கலாம் வாங்க. இதில் பாருங்க, ஆண்மை பெண்மை ஒருமை பன்மை முதல் சினை சினை முதல் பெயராக வரும் முறை பெயர் ஆண் பெண் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒருமை பன்மை அப்படின்றது வந்து முதல் சினை அப்படின்றதும் சினை முதற் பெயராக வரும்னு சொல்லிட்டாங்க. இதில் முறை பெயராக வரக்கூடியது வந்து ஆண் பெண் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்க்கலாமா? இங்கே பாருங்க, ஆண்மை முதற் பெயர் வந்து சாத்தன். ஆண்மை முதற் பெயர் சாத்தன். பெண்மை முதற் பெயர் சாத்தி. ஆம், ஆண்மை முதற் பெயர் வந்து சாத்தன், பெண்மை முதற் பெயர் வந்து சாத்தி. ஒருமை முதற் பெயர் வந்து கோதை, பன்மை முதற் பெயர் வந்து கோதைகள். அதே மாதிரி தான் ஆண்மை சினைப்பெயர் முடவன், பெண்மை சினைப்பெயர் முடத்தி. ஒருமை சினைப்பெயர் செவியிலி, பன்மை சினைப்பெயர் செவியிலிகள். அதே மாதிரி ஆண்மை சினை முதற் பெயர் வந்து முடக்கொற்றன், பெண்மை சினை முதற் பெயர் வந்து முடக்கொற்றி. ஒருமை சினை முதற் பெயர் வந்து கொடும்புற மருதி, பன்மை சினை முதற் பெயர் வந்து கொடும்புற மருதிகள். அதே மாதிரி ஆண்மை முறை பெயர் வந்து தந்தை, பெண்மை முறை பெயர் வந்து தாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் ஆண்மை பெண்மை ஒருமை பன்மையின் ஆம் அந்நாண்மைகள் ஆண் பெண் முறை பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, திணை பொது பெயர் பால் பொதுவாதல் அவற்றுள் ஒன்றே இருதிணை தன்பால் ஏற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் கிடையாது. முதற் பெயர் முதலாக சொல்லப்பட்ட இருபத்தாறு பிறவுமாகிய பொது பெயர்களில் ஒவ்வொன்றுமே இரண்டு திணைகள்லையும் தன் தன் பாலை வந்து ஏற்று வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உயர்திணை அஃறிணை அப்படின்ற தன்மையில் இரண்டு திணைகளில் அவர்களுடைய ஆண் தன்மை பெண் தன்மை ஒருமை பன்மை தன்மையை வந்து ஏற்று வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக இதை பார்க்கலாம். பெயர் வகை முதற் பெயர் பிரிவு வந்து ஆண்மை பெண்மை ஒருமை பன்மை. உயர்திணையில் சாத்தன் இவன், சாத்தி இவள், கோதை இவன், கோதை இவள், பன்மையில் கோதைகள் இவர். சாத்தன் இவ்வெருது, சாத்தி இப்பசு, கோதை இது, கோதைகள் இவை அப்படின்னு சொல்லி முதற் பெயர் சினை பெயர் சினை முதற் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த திணைக்கு ஏற்ற பால்களை அந்தந்த பால்களுக்கு ஏற்ற திணையில் வந்து ஏற்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மூவிட பெயர்களை பற்றி பார்க்கலாம். தன்மை யான் நான் யாம் நாம் முன்னிலை எல்லீர் நீயிர் நீவிர் நீர் நீ அல்லன படர்க்கை எல்லாம் எனல் பொது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒன்றும் கிடையாது. தன்மைனா யான் நான் யாம் நாம் எல்லாம், முன்னிலைனா எல்லீர் நீயிர் நீவிர் நீர் நீ, படர்க்கைனா இவை அல்லாத பெயர்கள் படர்க்கை. எல்லாம் என்பது தன்மை முன்னிலை படர்க்கை எல்லாவற்றிற்கும் பொதுவாக வருவது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், தன்மை தன்மையில் வந்து யான், நான், யாம், நாம், எல்லாம் இது எல்லாமே வந்து தன்மை பெயர்களில் வரக்கூடியது. முன்னிலை பெயர்களில் வரக்கூடியது எல்லீர், நீயீர், நீவீர், நீர், நீ அப்படின்றது. அதே மாதிரி படர்க்கை பெயர்களில் வரக்கூடியது அப்படின்றது வந்து இதெல்லாம் இல்லாத தன்மை முன்னிலையில் கூறப்படாத பெயர்கள் வந்து இவை அல்லாத பெயர்கள் படர்க்கையில் வரும். அதே மாதிரி எல்லாம் என்பது தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்ற எல்லாவற்றிற்குமே பொதுவாக வருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்மை முன்னிலையில் வந்தது படர்க்கையில் வராது. அதே மாதிரி தன்மை முன்னிலை படர்க்கையில் எல்லாம் என்ற ஒரு சொல் வந்து பொதுவாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழிற்பெயர் வினையாளனையும் பெயருக்கு உரிய இடங்கள் என்னன்னு பார்க்கலாம். வினையின் பெயரே படர்க்கை, வினையால் அணையும் பெயரே யாண்டும் ஆகும். அதாவது ஒன்றும் இல்லைங்க, தொழிற்பெயர்கள் படர்க்கை இடத்துல மட்டும் வரும். வினையாளனையும் பெயர் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்ற மூவிடங்கள்லையுமே வரும். நல்லா கவனிச்சுக்குங்க. தொழிற்பெயர் அப்படின்றது படர்க்கை இடத்துல வரும். வினையாளனையும் பெயர் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கைன்ற மூன்று இடங்கள்லையுமே வந்து புணரும். எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. உணல், வருகை அப்படின்றதெல்லாம் தொழிற்பெயரை தொழிற்பெயர். மறதி, உண்டேனை, உண்டாய்க்கு, உண்டானது அப்படின்றது எல்லாமே வினையாளனையும் பெயர் மூலயமா வந்திருக்கு அப்படின்ற மூவிடங்கள்லையும் வந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பன்னிரண்டு பொது பெயர்களும் எண்களும். தான், யான், நான், நீ ஒருமை. பன்மை தாம், யாம், நாம், எலாம், எளிர், நீயிர், நீர், நீவிர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஒருமை பெயர்கள் அப்படின்றது தான், யான், நான், நீ. பன்மை பெயர்கள் அப்படின்றது தாம், யாம், நாம், எலாம், எளிர், நீயிர், நீர், நீவிர் என்ற பன்னிரெண்டு பெயர்களும் பொது பெயர்களாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பன்னிரெண்டு பொது பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக சொல்லியிருக்காங்க. அதாவது உயர்திணை பெயர்களுக்கு புறநடை அப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. ஒருவன் ஒருத்தி பெயர் மேல் எண்ணில, ஒருவன் ஒருத்தி பெயர் மேல் எண்ணில. இதில் பார்க்கலாம். ஒருவன் ஒருத்தி என வரும் பெயர்கள் இவ்வாறே மேற்கொண்டு எண்ணப்படுதல் இல்லை. அதாவது ஒருவன் ஒருத்திக்கு மேலே இருவன் இருத்தியோ மூவன் மூத்தியோ அப்படின்னு சொல்லி எதுவுமே எண்ணப்படுதல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருவன் ஒருத்தி அப்படின்ற வரும் பெயர்கள் வந்து மேற்கொண்டு எண்ணப்படுதல் கிடையாது.
ஒருவர் என்பதற்கு சிறப்பு விதி. இதில் ஒருவர் என்பது உயர் இரு பாற்றாய் பன்மை வினைகொளும் பாங்கிற்று என்ப. ஒருவர் என்ற பெயர் உயர்திணையில் இருபாலையும் குறிக்கும். ஆண் அல்லது பெண்பாலில் ஏதேனும் ஒரு பாலை குறித்து வந்தாலும் பலர்பால் வினையை கொண்டு முடியும். எடுத்துக்காட்டு வந்து மரத்தடியில் ஒருவர் நிற்கிறார். ஒருவர் என்ற உயர்திணை பெயர் இருபாலையுமே குறிக்கும், ஆண் பெண் பால். ஆனால் அப்படி ஆண் பால் அப்படின்ற ஆண் பால் அல்லது பெண் பால் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கப்படுகின்ற சொல் வந்தாலுமே கூட பலர்பால் வினையை தான் கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். பலர்பால் வினைனா ஆர் விகுதி பெறும். அதனால தான் மரத்தடியில் ஒருவர் நிற்கிறார் மரியாதை நிமித்தமாக. அடுத்த வீடியோவில் ஆகுபெயருடைய இலக்கணத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து போடணும்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு அது மட்டும் போதும், வேறு எதுவுமே உங்ககிட்ட கேட்கவே இல்லை. நன்றி, வணக்கம்.